ரட்சிப்பின் அடையாளங்கள் என்ன? நான் உண்மையாகவே ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா? அது எதற்கு அடையாளமா இருக்கிறது? இன்றைக்கு ஒரு ஐந்து காரியங்கள் உங்கள் முன் வைத்தேன். முதல் காரியம், நாம் இடரும் போது தவறும் போது பாவ உணர்வு நமக்குள், பாவ உணர்த்துதல் நமக்குள் இருந்தால் கர்த்தர் நம்மை காத்து ரட்சிப்பார். இரண்டாவது, உண்மையான மனம் மாற்றம், மனம் மாற்றம், மனம் மாற்றம் மறந்து விடாதீர்கள். நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை கர்த்தருக்கு ஏற்றாற்போல் மாறுகிறதா? நீங்கள் ரட்சிப்புக்குள் வர ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருப்பீர்கள். மூன்றாவது, பாவ மன்னிப்பு நிச்சயம், சந்தோஷம் இருக்கிறதா? இன்றைக்கு கூட கரம் உயர்த்தி இயேசுவே இப்போது நான் மரித்தாலும் பரலோகம் போவேன் என்ற நிச்சயம் உங்களுக்குள் இருக்கிறதா? நீங்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. நான்காவது காரியம், தேவனோடு உள்ள உறவு, ஆண்டவரோடு உள்ள உறவு உங்களுக்குள் இருக்கிறதா? ரட்சிக்கப்பட்டேன், சர்ச்சுக்கு வர்றேன், ஆனா நான் ஜெபிக்கிறதே இல்லை, நான் ஜெபம் பண்றதே இல்லை, தேவனோடு எனக்கு உறவே இல்லைடா. சாரி, நீங்க இன்னும் முழுசா ரட்சிக்கப்படல, அதுதான் உண்மை. ஆண்டவரோடு உங்களுக்கு உறவு இல்லைன்னா நீங்க இன்னும் ரட்சிப்புக்குள்ள வரல. இன்னைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க, இயேசுவோடு கூட உறவாட உங்களை ஒப்பு கொடுங்க. இயேசுவுக்கு உங்க இதயத்தை முழுசா அர்ப்பணிங்க. இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. இன்றிலிருந்து நான் தினந்தோறும் ஆண்டவரோடு பேசுவேன், என் தேவனோடு நான் உறவாடுவேன் என்ற ஒரு தீர்மானம் எடுங்க. கர்த்தர் உங்களை ரட்சித்து ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நம்ம பேசுற கடைசி வார்த்தை, களங்கமில்லாத திருவசனத்தின் மேல் ஒரு வாஞ்சை. அந்த வாஞ்சை உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் ரட்சிப்பின் பாதையில் ஸ்திரமாய் இருக்கிறீர்கள், பலனாய் இருக்கிறீர்கள், நீங்கள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த ரட்சிப்பிலே கர்த்தர் உங்களை காத்து நடத்துவார். வேதம் சொல்கிறது, அவர் வழுவாமல் காப்பார். நிச்சயமா நான் விசுவாசிக்கிறேன், இங்க இருக்கிற ஒருவரையும் கர்த்தர் வழுவாமல் காப்பார். நாம் சுதந்திரவாளிகள், சுதந்திரிப்போம். ரட்சிக்கப்பட்டவர்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள். நித்திய வெளிச்சத்திலே நீங்களும் நானும் நடக்க போகிறோம். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீர்கள்? அந்த நித்திய ராஜ்யத்தை நாம் சுதந்திரிப்போம். ஹல்லேலூயா. நீங்கள் பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவர்.